வணக்கம். அன்புக்குரிய அனைத்து கிறிஸ்தவ சொந்தங்களுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கு முன்பதாக ஒரு அறைகூவலை வைக்கும்படியாய் நான் விரும்புகிறேன். கடந்த நாட்களில், அதுவும் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்தவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். அந்த நாளிலே இந்தியா முழுவதும் 700க்கும் மேற்பட்ட திருச்சபைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, வன்முறைகளில் பாழாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிறிஸ்துமஸ் நன்னாளை கொண்டாட கூடாதபடிக்கு தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இதை கண்டு கொள்ளாமல், கவனிக்காமல் மௌனம் காத்து கொண்டிருக்கும் ஒன்றிய அரசை கண்டிக்கும்படியாய் தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக வருகின்ற 10/1/2026 சனிக்கிழமை மாலை 3 மணி அளவில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தவிருக்கிறோம். நமது ஒற்றுமையையும் நமது வேதனையும் நமது வலிகளையும் மத்திய அரசுக்கு தெரிவிப்பதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே உணர்வுள்ள கிறிஸ்தவர்கள் உணர் நாளிலே ஒன்றிணைந்து வந்து நம்முடைய கண்டனத்தை பெருவாரியாக அந்த நாளில் பதிவிடும்படியாய் உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கிறேன். திரளாய் கடந்து வாருங்கள், நம்முடைய கண்டனத்தை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.